عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. கண்ணியத்துக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, ஒவ்வொரு ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின்னாடியும் தஜ்வீத்துடைய சட்டங்களை நாம் தொடராக பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இறுதியாக நேற்றைய தினம் நாம் அஊது பிஸ்மியுடைய சட்டம் குறித்தும் வக்ஃப் நிறுத்தி ஓதக்கூடிய சட்டம் குறித்தும் பார்த்திருந்தோம். அதில் அஊது பிஸ்மியோடு சம்பந்தப்பட்ட ஒரு சில சந்தேகங்கள் கேட்கப்பட்டது. தொழுகையில் நாங்கள் அஊது பிஸ்மி சொல்லி தொழக்கூடிய நிலைகளை விளக்குமாறு சில சகோதரர்கள் வேண்டிக் கொண்டார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நான் நேற்று குறிப்பிட்டதை போன்று நாங்கள் எந்த தொழுகையாக இருந்தாலும், தனித்து தொழுகின்ற தொழுகையாக இருந்தாலும் சரி, ஜமாத்தோடு தொழுகின்ற தொழுகையாக இருந்தாலும் சரி, இமாமாக இருந்தாலும் மஅமூமாக இருந்தாலும், அவர் தனித்து தொழுகின்ற பொழுது அஊது பிஸ்மியை கொண்டுதான் தொழுகையை ஆரம்பிக்க வேண்டும். பிஸ்மி என்பது சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய ஒரு வசனம். எனவே ஆரம்ப தக்பீரில் ஒருவர் தக்பீரை கட்டி இஷாவுடைய தொழுகையை தொழப்போகிறார் என்று சொன்னால் அவர் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லித்தான் சூரத்துல் ஃபாத்திஹாவை அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று ஓத வேண்டும். இமாமாக இருந்தாலும் சத்தமில்லாமல் அவர் ஓத வேண்டும். மஅமூமாக அவர் தனித்து தொழக்கூடியவராக இருந்தாலும் அவர் ஓத வேண்டும். அதே நேரம் நாங்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி முடித்துவிட்டு இன்னும் ஒரு சூறாவை ஓதுகின்ற பொழுது அந்த சூறாவை நாங்கள் ஆரம்பத்திலிருந்து ஓதினால், உதாரணமாக வத்தீனி வஸ்ஸைத்தூன் என்கிற சூரத்தை நாங்கள் ஓதப் போகிறோம் சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு பிறகென்றால், வத்தீனி வஸ்ஸைத்தூன் என்பது சூறாவின் ஆரம்பம். அப்ப அதுதான் நான் அவ்வல் சூரா என்று அரபுல சொன்னேன். அவ்வல் சூரா என்றால் சூறாவினுடைய முதலாவது. அப்ப வத்தீனி வஸ்ஸைத்தூன் என்று ஒருவர் சூறாவின் ஆரம்பத்தில் ஓத ஆரம்பிப்பாராக இருந்தால் அவர் கட்டாயமாக பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதை மீண்டும் சொல்லித்தான் அந்த சூறாவை ஓத வேண்டும். அதே நேரம் சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு பிறகு ஒருவர் ஒரு சூறாவை நடுவில் இருந்து ஓத ஆரம்பித்தால், இப்ப சூரத்துல் பக்கராவை நாங்கள் அலிஃப் லாம் மீம் என்று ஆரம்பிக்கணும். அப்படி ஆரம்பிச்சால் பிஸ்மி சொல்லி ஆரம்பிக்க வேண்டும். அப்படி இல்லாமல் ஒருவர் இடையிலிருந்து இன்னல்லதீன கஃபரு சவாஉன் அலைஹிம் என்று இடையிலிருந்து ஆரம்பிப்பாராக இருந்தால் அவர் பிஸ்மி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
அதே மாதிரி தான் குர்ஆனை நாங்கள் ஓதுகின்ற பொழுது, அதே மாதிரி தொழுகையில நாங்கள் இரண்டாவது ரக்காத்துக்கு எழும்புகின்ற பொழுதும் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஆரம்பிக்கும் பொழுது அதற்கு அஊது தேவையில்லை. ஏனென்றால் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீமை நாங்கள் முதலாவது தக்பீரில் சொல்லிவிட்டோம். ஒரு தரம் சொன்னால் அது போதுமானது. இரண்டாவது ரக்காத்துக்கு நாங்கள் எழும்புகின்ற பொழுது பிஸ்மி சொல்லி சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓத வேண்டும். சூரத்துல் ஃபாத்திஹா முடிந்துவிட்டால் இன்னும் ஒரு சூறாவை அதன் சூறாவின் ஆரம்பத்தில் இருந்து நாங்கள் ஆரம்பிப்போமாக இருந்தால் பிஸ்மி சொல்ல வேண்டும். இடையில் இருந்து ஆரம்பிப்போமாக இருந்தால் அதற்கு பிஸ்மி அவசியம் இல்லை. அதே மாதிரி தான் நாங்கள் குர்ஆனை கையில் எடுத்து ஓதுவது. ஆரம்பத்திலிருந்து ஓதுவதாக இருந்தால் அஊது பிஸ்மி, இடையிலிருந்து புரட்டி ஓதுவதாக இருந்தால் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று ஓத வேண்டும். அதற்கும் பிஸ்மி அவசியம் இல்லை. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த ஒரு செய்தியை ஆரம்பமான தகவலாக நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, வக்ஃபுடைய சட்டத்தை நாங்கள் எப்படி நிறுத்த வேண்டும்? ஃபத்தஹா, கஸ்ரா, லம்மா, லம்மத்தைன், ஃபத்தஹத்தைன், கசரத்தைன், இந்த ஆறு நிலைகளிலும் எவ்வாறு நிறுத்துவது என்று நாங்கள் பார்த்தோம். வக்ஃப் என்றால் நிறுத்துதல். வக்கிஃப் சவுதியில் இருந்தவர்களுக்கு தெரியும். வக்கிஃப் என்றால் நிப்பாட் என்று கருத்து. மௌகிஃப் என்றால் பார்க்கிங், வாகனங்க தரிப்பிடம். அப்ப அதிலிருந்து வந்த சொல்தான் வக்ஃப், நிறுத்துதல். இது குர்ஆனில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான சட்டம். நாம் எந்தெந்த இடங்களில் நிறுத்த வேண்டும், நிறுத்தக்கூடிய நிலைகள் என்ன என்பதை சுருக்கமாக நேற்று பார்த்தோம். இன்று நாம் பார்க்க இருப்பது நிறுத்தற்குரிய அடையாளங்கள். குர்ஆன்ல கணியத்துக்குரிய சகோதரர்களை, நாங்கள் ஓதிக்கொண்டு போகிற பொழுது எங்களுக்கு சில சந்தேகங்கள் வரும். இதோ நான் மேல போட்டு காட்டியிருக்கிற அந்த அடையாளங்கள் எல்லாம் குர்ஆனில் சின்ன சின்ன அடையாளங்களாக சூறாக்களுக்குள் இருக்கும். இது ஏன் இந்த குர்ஆனில் இவ்விடத்தை வந்திருக்கிறது என்பது தெரியாமல் தான் நாங்கள் ஓதிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையில் இந்த அடையாளங்கள் அனைத்தும் வீணாக போடப்படல. குர்ஆன்ல இருக்கிற ஒவ்வொரு ஹர்ஃபும் வீணாக போடப்படவில்லை. ஒவ்வொன்றும் போடப்பட்டதற்கு முக்கியமான காரணங்கள் இருக்கிறது. அதில் பல ஹரக்கத் இருக்கு. குர்ஆன்ல என்னென்ன நிலைகள்ல ஓத வேண்டும் என்பதற்கு பல ஹரக்கத் இருக்கிறது. நாம் இன்று பார்க்க இருப்பது வக்குஃபுடைய ஹரக்கத்துகள் மாத்திரம். இந்த ஹரக்கத்துகள் வந்தால் நாங்கள் குர்ஆனில் எப்படி நிறுத்தி நிதானமாக ஓத வேண்டும் என்பது குறித்து. இதுல கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அலாமாத்துல் வக்குஃப், வக்குஃபுடைய அடையாளங்கள். அதுல முதலாவது அடையாளம் இந்த மீம். இந்த மீமுக்கு சொல்வது அல் வக்ஃபுல் லாசிம். இந்த மீமை நாங்கள் குர்ஆனில் ஓதிக்கொண்டு போகிற பொழுது கண்டால் கட்டாயமாக நிறுத்த வேண்டும். அவடத்தை நிப்பாட்டாமல் ஓதினால் கருத்து பிழைக்கும். ஏனென்றால் இந்த மீம் வருவது ஒரு வசனத்தில் முன்னுள்ள துண்டுக்கும் பின்னுள்ள துண்டுக்கும் சம்பந்தமில்லை என்பதை காட்டுவதற்கு. இப்ப இந்த வசனத்தை பாருங்க, உதாரணத்தை. இன்னமா யஸ்தஜீபுல்லதீன யஸ்மஊன்.
அல்லாஹ் சொல்கிறான், நபியே, உங்களுடைய உபதேசத்தை யாரெல்லாம் செவிமடுக்கிறார்களோ அவர்கள்தான் உங்களுக்கு விடை கொடுப்பார்கள் என்று சொல்றான். சொல்லி போட்டு இந்த மீம் அடுத்து வருது, அடுத்து நாங்க நிப்பாட்டணும், இதை சேர்த்து ஓத இயலாது. இன்னமா எஸ்தஜீபுல்லதீன யஸ்மஊன வல் மௌத்தா என்று சேர்த்தால் பிழை. ஏனென்றால் இந்த பின்னுக்கு வார வல் மௌத்தா யப்அஸுஹுமுல்லா என்கிற வசனம் வேறு கருத்தை சொல்லுது. அல்லாஹு தாலா சொல்கிறான், மரணித்தவர்களை அல்லாஹு தாலா நாளை மறுமையில் எழுப்புவான். அப்ப முன்னுக்கும் பின்னுக்கும் சம்பந்தம் இல்லை. முன்னுக்கு சொல்றான், நபியே உங்களுடைய உபதேசங்களை செவிமடுப்பவர்கள் தான் உங்களுக்கு பதிலளிப்பார்கள். திரும்ப அல்லாஹு தாலா சொல்கிறான், வல் மௌத்தா யப்அஸுஹுமுல்லா, மரணித்தவர்களை அல்லாஹ் நாளை மறுமையில் எழுப்புவான். அப்ப இந்த ரெண்டு வசனங்களுக்கும் இடையில் கருத்து பிழை வரக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த மீம் வந்திருக்கிறது. இந்த மீமுக்கு சொல்வது அல் வக்ஃபுல் லாசிம். இந்த மீமை கண்டால் கட்டாயமாக நிறுத்தணும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த மீம்ல குர்ஆன்ல ரெண்டு வகையான மீமை நாங்க பார்க்கலாம். நிறுத்தலுக்குரிய அடையாளத்துக்குரிய மீம், அதனுடைய கால் இப்படி இழுக்கப்பட்டிருக்கும். இந்த மீமை கண்டா மட்டும்தான் நாங்க நிறுத்தணும். இன்னொரு மீம் இருக்கி, அதை நாங்க படிப்போம், அதுல கால் இப்படி கீழ் நோக்கி வரும். இது எக்கலாபுடைய மீம் என்று சொல்லுவாங்க. எக்கலாபுடைய மீம் என்றால் நம்ம பா வருகின்ற இடத்தில் சேர்த்து ஓதுகின்ற பொழுது, இப்போ உதாரணமாக மின் பைனி, இதை சேர்த்து ஓதுற எப்படி? மின் பைனி என்று ஓதுனா பிழை, அதனால இவிடத்தை இந்த மீம் போட்டிருக்கும். மிம்பைனி, மின் பைனி என்று ஓதுனா பிழை, நூனை உச்சரிக்க கூடாது. இந்த நூனை இந்த மீமில் குத்தி மிம்பைனி என்று உச்சரிக்கணும். இது எக்கலாபுடைய சட்டம், நம்ம தொடர்ந்து வரக்கூடிய வகுப்புல படிப்போம். அப்ப இந்த மீமுக்கும் இந்த மீமுக்கும் வித்தியாசம் இல்லை. லாசிம் கட்டாயம் நிறுத்தி ஓத வேண்டிய மீமுடைய கால் இப்படி இழுபட்டியும். இப்படி இழுபட்ட மீமை கண்டா கட்டாயம் நிப்பாட்டணும். அடுத்து இன்னமா எஸ்தஜீபுல்லதீன யஸ்மஊன் விடத்தை நாங்க சுக்குன் செஞ்சு நிப்பாட்டணும். நிப்பாட்டி போட்டு திரும்ப வல் மௌத்தா யப்அஸுஹுமுல்லாஹ் என்று அடுத்த வசனத்தை ஆரம்பிக்கணும். இது ஒரே வசனம். ஆனால் இந்த குறியீட்டை கண்டால் நாம் கட்டாயமாக நிறுத்த வேண்டும். நிறுத்தாமல் ஓதினால் பிழை. இது முதலாவது ஹரக்கத், முதலாவது அலாமாத். இரண்டாவது கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, லாம். இந்த லாமை கண்டால் நோ ஸ்டப், நிறுத்தக்கூடாது. மீம கண்டா கட்டாயம் நிறுத்தணும். லாம கண்டால் அல் வக்ஃபுல் மம்னு, நிறுத்துவது தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த லாம கண்டா நிறுத்தவே கூடாது. லகது நஸரகுமுல்லாஹு ஃபீ மவாத்தின கஸீரத்தின் வ யௌம ஹுனைனின் இது அஜபத்கும். தொடர்ந்து ஓதணும். பாருங்க, இவிடத்த ரெண்டு லாம் வருது. இந்த லாம கண்டா விடத்தை நிப்பாட்ட கூடாது என்பதற்காகத்தான் அந்த லாம் போட்டி. நம்ம விடத்தை நிப்பாட்டி ஓதினோம் என்று சொன்னால் பிழை.
அப்ப நாங்க ஓதும் போது லகது நஸரகுமுல்லாஹு ஃபீ மவாத்தின கஸீரத்தி வ யௌம ஹுனைனின் இது அஜபத்கும், இப்படி சேர்த்து ஓதும். நிப்பாட்டக்கூடாது என்பதற்கு தான் இந்த லாம் போடப்பட்டிருக்கு. இது இலகுவா எங்களுக்கு புரியும். மூன்றாவது கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஜீம். குர்ஆன்ல அதிகமாக நாங்க பார்க்கிற இடம் இந்த ஜீம் தான். இந்த ஜீமுக்கு சொல்வது அல் வக்ஃபுல் ஜாயிஸ், நிறுத்தி ஓதுவது கூடும். நீங்க நிப்பாட்டலாம். ஆனா ஒருவர் சேர்த்து ஓத விரும்பினால் சேர்த்தும் ஓதலாம், கட்டாயம் அல்ல. இந்த ஜீமை கண்டால் உங்களுக்கு இலகுபடுத்தி தந்திருக்கி, நீங்க நிப்பாட்டலாம், உங்களுக்கு அனுமதி. நீங்கள் நிறுத்தி ஓதாமல் சேர்த்து ஓத விரும்பினால் சேர்த்து ஓதுவதும் உங்களுக்கு அனுமதி. அப்படிப்பட்டதுதான் இந்த அல் வக்ஃபுல் ஜாயிஸ், நிறுத்தி ஓதுவது கூடும் என்கின்ற ஜீம். இந்த ஜீம் பாருங்க, நான் வந்து நஹ்னு நகுஸ்ஸு அலைக நபஅஹும் பில் ஹக், ஒருவர் நிப்பாட்டார் சுகுன் செஞ்சு, திரும்ப இன்னஹும் ஃபித்யத்துன் ஆமனு என்று ஓதலாம். நிறுத்தி நிறுத்தி ஓத விரும்பவில்லையா, நஹ்னு நகுஸ்ஸு அலைக நபஅஹும் பில் ஹக்கி இன்னஹும் ஃபித்யத்துன் ஆமனு, அவர் தொடர்ந்து நிறுத்தாமலும் ஓதுவதற்கு அனுமதி இருக்கிறது. அப்ப இந்த ஜீமை கண்டால் நிப்பாட்டவும் முடியும், நிப்பாட்டாமல் ஓதுவதற்கு முடியும். அடுத்தது கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மிக முக்கியமான ஒரு அடையாளம் தான் சிலா என்று சொல்லுவாங்க. சிலா என்றால் நாங்கள் குர்ஆனை ஓதிக்கொண்டு வருகிற பொழுது நிறுத்துவது எங்களுக்கு அனுமதி, ஆனால் சேர்த்து ஓதுவதுதான் சிறந்தது. இந்த சிலா என்கிற அடையாளத்தை கண்டா குர்ஆன்ல அதிகமாக வரும். நிறுத்துவது அனுமதி, ஆனா நிறுத்துவது சிறந்ததா சேர்த்து ஓதுவது சிறந்ததா என்றால் சேர்த்து ஓதுவதுதான் சிறந்தது. இந்த உதாரணத்தை பாருங்க. வஅன்னா மின்னல் முஸ்லிமூன வ மின்னல் காசிதூன ஃபமன் அஸ்லம. இவரது நிப்பாட்டை மேலும் நிப்பாட்டாம சேர்த்து ஓதவும் மேலும். அப்ப இவரத்தை ஒருவர் நிப்பாட்டுவதாக இருந்தால் வ மின்னல் காசிதூன் என்று நிறுத்த வேண்டும். நிறுத்திவிட்டு மீண்டும் ஃபமன் அஸ்லம, திரும்ப ஃபமன் அஸ்லமையை மீண்டும் ஆரம்பிக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் வஅன்னா மின்னல் காசிதூன வஅன்னா மின்னல் முஸ்லிமூன வ மின்னல் காசிதூன ஃபமன் அஸ்லம சேர்த்து மோதலாம். எனவே நாங்கள் நிறுத்துவதை விட சேர்த்து ஓதுவதுதான் இந்த இடத்தில் சிறந்தது. இதை சிலா என்று சொல்லுவாங்க. மூன்றாவது, நான் ஐந்தாவது அடையாளம் கிலா. இந்த கிலாவுடைய அடையாளத்தை பொறுத்த வரைக்கும் நிறுத்துவது அனுமதி, ஆனால் நிறுத்துவதுதான் சிறந்தது. சிலா முன்னுக்குள்ளது சேர்த்து ஓதுவது சிறந்தது, நிறுத்துவது அனுமதி. கிலாவை பொறுத்த வரைக்கும் நிறுத்துவது அனுமதி, நிறுத்துத்தான் ஓத வேண்டும், சேர்த்து ஓதுவது அனுமதி இல்லை.
இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதிஹில் உலமா, இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதிஹில் உலமா, விடத்தை நாங்க நிப்பாட்டணும். இந்த கிலா போட்டி இப்படி குர்ஆன்ல வந்திருக்கும். இன்னல்லாஹ அஸீஸுன் கஃபூர், இதை நாங்க சேர்த்து ஓதக்கூடாது. இவ்விடத்தை நிறுத்துவதுதான் ஆக சிறந்தது. வேண்டா கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த அடையாளங்களை புரிந்து கொண்டீங்களா? இது மிக முக்கியமான அடையாளங்கள். முதலாவது மீம கண்டால் கட்டாயம் நிப்பாட்ட வேண்டும், லாமை கண்டால் நிப்பாட்டக்கூடாது. ஜீம் நிப்பாட்டுவதும் அனுமதி, சேர்த்து ஓதுவதும் அனுமதி. அதே மாதிரி சிலா நிப்பாட்ட முடியும், சேர்த்துத்தான் ஓதுவது சிறந்தது. அதே மாதிரி கிலா நிப்பாட்ட முடியும், நிப்பாட்டி ஓதுவதுதான் சிறந்தது. இதை நாங்க மனசுக்குள்ள வச்சுக்கிட்டோம் என்று சொன்னா, இப்ப நீங்க குர்ஆனை இதை படிச்சுட்டு போய் இப்ப சுபகுக்கு பிறகு நம்ம குர்ஆன் எடுத்து ஓதினால் இந்த அவ்வளவு அடையாளங்களையும் நீங்கள் ஒரு பக்கத்துல ஒரு 10-20க்கு மேற்பட்ட இடங்கள்ல பார்க்கலாம். அப்ப அவடத்தை எங்கட மனசு சொல்லும், இந்த மீம கண்ட அவடத்தை நிப்பாட்டணும், இந்த லாம் மந்திரிக்கு இவடத்தை நிப்பாட்டக்கூடாது. இப்படியான அடையாளங்கள். கடைசி அடையாளம் தான் கணியத்துக்குரிய சகோதரர்களே இந்த அடையாளம். இது அலாமத்து தானுக் என்று சொல்லுவாங்க. இந்த அலாமத்து தானுக்கை பொறுத்த வரைக்கும் இது ரெண்டு அடையாளமா தான் வரும். இப்படி மூணு மூணு குத்தாக ரெண்டு அடையாளமும் சேர்ந்த மாதிரி தான் குர்ஆன்ல வரும். இதுல சட்டம் என்னன்னு கேட்டால், இது ஒரு இடத்துல நிப்பாட்டினா மத்த இடத்துல நிப்பாட்டக்கூடாது. இப்ப சூரத்து பக்கராவுல ரெண்டாவது வசனம் அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாபு லா ரைப், லா ரைப், விடத்தை இந்த அடையாளம் வந்தி குர்ஆன்ல புரட்டி பாருங்க. திரும்ப ஃபீஹி விடத்தை அந்த அடையாளம் வந்தி ஃபீஹி ஹுதல்லில் முத்தகீன். ரைட். அப்ப ஸாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹி ஹுதல்லில் முத்தகீன், ஹுதல்லில் முத்தகீன் என்கிற இந்த வசனம். இதுல கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த அடையாளம் ரெண்டு இடங்கள்ல வந்தி, லா ரைப்லையும் ஃபீஹிலையும். ஒருவர் நிறுத்துவதாக இருந்தால் இந்த ரெண்டு இடத்துல ஒரு இடத்தான் நிப்பாட்டணும். இங்க நிப்பாட்டினா இங்க நிப்பாட்ட இயலாது, இங்க நிப்பாட்டினா இங்க நிப்பாட்ட இயலாது. இப்ப உதாரணம் பாருங்க, ஸாலிகல் கிதாபு லா ரைப் என்று ஒருவர் நிப்பாட்டார், லா ரைப் என்று நிப்பாட்டார், நிப்பாட்டுவது அனுமதி. இங்க நிப்பாட்டினால் திரும்ப ஃபீஹ் என்று நிப்பாட்ட இயலாது. அவர் ஃபீஹி ஹுதல்லில் முத்தகீன் என்று சேர்த்து ஓதணும்.
அல்லது தாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹ் இங்க நிப்பாட்டணும். இங்க நிப்பாட்டினால் திரும்ப ஹுதல்லில் முத்தகீன் என்று ஓதணும். இது ரொம்ப அரிது. குர்ஆன்ல இந்த அடையாளத்தை நீங்க அரிதாத்தான் பார்க்கலாம். அப்படி பார்த்தால் ஒரு இடத்தில் நிறுத்தினால் இன்னொரு இடத்துல நிப்பாட்ட இயலாது, இங்கு நிறுத்தினால் இங்கு நிறுத்த இயலாது. ஏதாவது ஒரு இடத்தில் மட்டும்தான் ஒருவர் வக்ஃப் செய்யலாம். இது அலாமத்து தஆனுக் என்று சொல்லுவாங்க. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இது சூரத்துல் பக்கராவுல இரண்டாவது வசனத்துல இந்த அடையாளம் பதிவு செய்யப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். மீண்டும் சொல்கிறேன், தாலிகல் கிதாபு லா ரைப் என்று நிப்பாட்டினா ஃபீஹி ஹுதல்லில் முத்தகீன சேர்த்து ஓதணும், இங்கு நிப்பாட்டக்கூடாது. அல்லது ஃபீஹில நிப்பாட்டினால் தாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹ் நிப்பாட்டினால் ஹுதல்லில் முத்தகீன் இங்க நிப்பாட்டக்கூடாது. விளங்கிட்டா? இந்த 6 அடையாளங்களும் வக்குஃபுடைய முக்கியமான அடையாளங்கள். இதை நாங்க தெரிஞ்சு வச்சு கொண்டால் இன்ஷா அல்லாஹ் குர்ஆனை ஓதுகின்ற பொழுது எவ்விடத்துல நிப்பாட்ட வேண்டும், எவ்விடத்தில் எங்களுக்கு வசதிக்கேற்ப சேர்த்து ஓத வேண்டும், எவ்விடத்தை கட்டாயம் நிறுத்த வேண்டும், நிறுத்தக்கூடாது என்கிற சட்டங்களை புரிந்து கொள்ளலாம். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த சட்டங்களை நாங்கள் தெரிந்து கொள்வதோடு இது ஆரம்பமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய சட்டங்கள் என்பதனால தான் ஆக பின்னுக்குள்ள உங்களுக்கு தரப்பட்ட டியூட்டில் ஆக பின்னுக்குள்ள சப்ஜெக்டை நாம முதலாவது பாடமாக பார்த்திருக்கிறோம். அதற்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் நாளை நாங்கள் தொடர இருக்கிற வகுப்பு அது இன்னும் மிக முக்கியமான ஒரு சட்டம், நூனு சாக்கினா, சுக்குன் செய்யப்பட்ட நூனுடைய சட்டங்கள். இது குர்ஆன்ல அதிகம் வரக்கூடிய சட்டம். அதே மாதிரி சுக்குன் செய்யப்பட்ட மீமின் சட்டங்கள், இப்படி பல சட்டங்கள் இருக்கிறது. நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமான சட்டம். அதில் தான் நம்ம எங்க ராகமா ஓத வேண்டும், எங்க ராகம் இல்லாமல் ஓத வேண்டும், எங்கே நாங்கள் உச்சரிப்பை இழுக்க வேண்டும், குன்னா செய்ய வேண்டும், எங்கே குன்னா செய்யக்கூடாது என்கிற சட்டங்கள் எல்லாம் அந்த சட்டங்கள்ல தான் மிக முக்கியமாக பொதிந்திருக்கிறது. அதுதான் எங்களுடைய கிராத் நல்ல ராகமாக வருவதற்கு மிக அழகான சட்டங்களாக இருப்பதை பார்க்கிறோம். அதை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாளைய வகுப்பிலிருந்து தொடர்ந்து பார்ப்போம். கேட்ட விடயங்களை ஞாபகத்தில் வைத்து அதை எங்களுடைய குர்ஆனுடைய ஓதலில் அப்ளை பண்ணுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் துணை புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.